Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் சத்யாவுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரின்சிபல் போகிற வழியில் பார்த்து நம்ம முத்து மீனாவை குடிச்சிட்டு அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் குடிக்கவே இல்லை. ஆனால் அதை செக் பண்ணாமையே போலீஸ்காரங்க அவர் டைரெக்டாக பெரிய ஆஃபீஸருங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையை தட்டி கேட்கணும் அப்படின்னும் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் சொல்லிட்டாரு. நாங்கள் அரெஸ்ட் பண்ணலைன்னா எங்கள் தலை உருளும் அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க முத்துவை செக் பண்ணாமையே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் குடிக்கவே இல்லை, என்னை தெரியாமல் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து வாக்குவாதம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பொய்யான கேஸு அப்படின்ற மாதிரி பிரின்சிபலையும் கூப்பிடுறாங்க. பார்த்தீங்களா சார், நீங்கள் தப்பே பண்ணாத ஒருத்தரை தண்டிக்க பார்த்தீங்க அப்படின்னும் சத்யாவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசி இதுதான் சத்யா விஷயத்துலையும் நடந்தது. அவன் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக தான் லீவ் எடுத்தான். அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மாவும் உடம்பு சரியில்லாதவங்க. அக்கா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவன் கொஞ்சம் உதாரித்தனமாக இருந்தால் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த வயசில் நம்ம மட்டும் கரெக்டாக இருந்திருப்போமா சார்? அப்படி தான் அந்த பசங்களை தட்டி கொடுத்து வளர வைக்கணுமே தவிர அவங்க பண்ண தப்பை குத்தி காமிச்சு இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு முத்து பேசி அந்த பிரின்சிபல் கிட்ட பெர்மிஷன் வாங்குறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் அலோவ் பண்ணுறேன், இனி அந்த மாதிரி நடந்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு. அதே நேரத்தில் முத்துவும் மீனாவும் அந்த பிரின்சிபலோட பொண்ணோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காங்க. இப்போ சத்யா வந்து முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. நான் உங்களை புரிஞ்சிக்காமல் நிறைய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமான்னு. மாமா மச்சானுக்குள்ளே இதெல்லாம் சகஜண்டா விடுடா அப்படின்னு சொல்லி கட்டுப்பிடிச்சிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் இதுக்கப்புறம் சத்யாவோட வீடியோ வெளியாச்சுன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.